ஹலோ மக்களே, நம்ம PS5 வாங்கி 1 மந்த் ஆக போகுது. நம்ம என்ன இன்றைக்கி ஒரு ட்ரிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம கண்ட்ரோலர் இருக்குல்ல, நம்ம கண்ட்ரோலரில் வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கண்ட்ரோலர் பேக் சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சீரியல் நம்பர்ஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதையும் கூட ஏமாற்றிடுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் செல்லோட மேக்ரோ கேமரா இருக்குது, செல்லோட மேக்ரோ கேமரா அதை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அந்த PS5 back side பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் லைட்டாக ஜூமிங் உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். இந்த எக்ஸு, பாக்ஸு, ஒய், முக்கோணம் இதெல்லாம் வந்து ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அதை வந்து ஒரிஜினல் கண்ட்ரோலர் அப்படின்னு. வேறு எதுவும் இந்த மாதிரி டூப்ளிகேட் கண்ட்ரோலர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஒரிஜினலாக சோனி வந்து ப்ராடக்ட்டில் தயாரிக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன மைனூட்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க சோனி. இதை நீங்கள் புதுசாக பார்க்கணும்னா நம்ம சேனல் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி,
அப்புறம் இந்த கன்சோல் உள்ள இந்த கேப்பில் நீங்கள் பார்த்தாலுமே அந்த மாதிரி இப்போ ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஜாய்ஸ்டிக்கில் பார்த்தோம்ல, அதே மாதிரி பேட்டர்ன் இதுலேயும் நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த முக்கோணம், ஓ பாக்ஸு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க.